வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். கால்நடை வளர்ப்புக்கு ஐந்தில் ஒரு பங்கு நன்னீர் பயன்பாடு. அசைவ உணவிற்கான நடைமுறைகள் சுற்றுச்சூழல் மாசுபட வழிவகுக்கிறது. உலக சைவ விழிப்புணர்வு தினத்தில் தகவல். உலக சைவ தினம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வட அமெரிக்காவில் உள்ள சைவ சங்கத்தால் தொடங்கப்பட்டது. இதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சர்வதேச சைவ உணவு சங்கத்தால் உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்டது. உலக சைவ தினம் ஆண்டுதோறும் நவம்பர் ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட் கொண்டாடப்பட்டது. சைவ உணவுகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும், இறைச்சி இல்லாத உணவு தரும் நன்மைகள் என்பதை அறியவும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இதிலும் குறிப்பாக சுற்றுச்சூழல் மற்றும் விலங்குகள் நலனில் நேர்மையான தாக்கங்களை ஏற்படுத்தும் வகையில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. உலக அளவில் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் மக்கள் இறைச்சியை சாப்பிடுவதில் சாப்பிடுவதில்லை. இது உலக மக்கள் தொகையில் பதினெட்டு சதவீதமாகும். உலக அளவில் அதிக சைவ உணவு உண்ணும் மக்கள் நிறைந்த நாடாக இந்தியா உள்ளது. அதாவது இங்கு வசிக்கும் மக்களில் முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் சைவ உணவை மட்டுமே உட்கொள்கின்றனர். இந்தியாவுக்கு அடுத்து மெக்சிகோ மற்றும் பிரேசில் நாடுகள் அடுத்தடுத்த இடத்தை பிடித்துள்ளது. மெக்சிகோ மற்றும் பிரான்ஸ் நாடுகள் சமீப காலமாக சைவம் மற்றும் வீகன் இறைச்சி உற்பத்தியை அதிகப்படுத்தியுள்ளது என்று பல்வேறு தகவல்களை ஆய்வு வெளியிடுகிறது. இது குறித்து சுற்றுச்சூழல் மேம்பாடு சார்ந்த உணவியல் அமைப்புகளின் நிர்வாகிகள் கூறியதாவது: உணவு முறை என்பது ஒரு மனிதரின் தனிப்பட்ட சுதந்திரம். இந்த வகையில் ஒருவர் சைவம் சாப்பிட வேண்டுமா அல்லது அசைவம் சாப்பிட வேண்டுமா என்பதை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை கலாச்சாரம், பண்பாடு, சமயம் சார்ந்த ஒன்றாகவும் உணவுகள் உள்ளது. இந்த வகையில் அதிக அளவு மக்கள் சைவ உணவுகளை நாடுவது ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. சில உணவு பட்டியல் ஆரோக்கியம் அல்லது சூழலை கருத்தில் கொண்டு மட்டுமே இறைச்சி உண்கின்றனர். மனித உடல் ஆரோக்கியத்திற்கு அசைவ உணவுகளில் கிடைக்கும் அனைத்து விட்டமின்களும் சைவ உணவுகளில் கிடைக்காது என்ற கருத்து பெரும்பாலான மக்களிடம் உள்ளது. ஆனால் அசைவத்தில் கிடைக்கும் அனைத்து சத்துக்களும் சைவத்திலும் கிடைக்கும். அதே நேரத்தில் அசைவத்திற்கு இணையான சத்து சைவத்தில் எந்த உணவில் கிடைக்கும் என்ற புரிதல் பரவலாக இல்லை என்பதே உண்மை. உணவு சார்ந்த நிபுணர்கள் அல்லது மருத்துவர்களிடம் இதனை கேட்டறிந்து உட்கொள்ளும் மனநிலையும் குறைந்து வருகிறது. இப்படி மனித உடல் ஆரோக்கியம் சார்ந்து சைவம் மற்றும் அசைவ உணவுகள் குறித்து பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களை தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் அதிக சிக்கும் அசைவ உணவுக்கான நடைமுறைகள் என்பது சுற்றுச்சூழலுக்கும் விலங்குகளுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்பதுதான் இங்கே அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்களாக உள்ளது. இயற்கையின் விகிதத்தை விட பல மடங்கு விலங்கினங்களை நாம் தொடர்ந்து அழித்து வருகிறோம். தண்ணீர் தட்டுப்பாடு என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அடுத்த முப்பது ஆண்டுகளில் தண்ணீருக்கான ஒரு பெரும்போர் வரும் வாய்ப்புள்ளது என்று சர்வதேச ஆய்வுகள் தெரிவித்துள்ளது.
இப்படிப்பட்ட நிலையில் உலகில் ஐந்தில் ஒரு பங்கு நன்னீர் கால்நடை வளர்ப்பிற்கு பயன்படுத்தப்படுகிறது. மூன்றில் ஒரு பங்கு கால்நடை தீவனத்தை பயிரிட பயிர் பயன்படுகிறது. இந்த கால்நடைகள் பெரும்பாலும் மனிதர்கள் உண்ணும் இறைச்சிக்காகவே வளர்க்கப்படுகிறது. சில நீர்நிலைகளில் தொடர்ச்சியாக மீன் பிடிப்பதால் மீன்கள் முற்றிலும் அழிந்து விட்டன என்ற தகவல்கள் தொடர்ந்து வருகிறது. ஆங்காங்கே கொட்டப்படும் இறைச்சி மீன் கழிவுகளும் தொடர்ந்து சுகாதாரத்தை வெகுவாக பாதித்து வருகிறது. மனிதர்களால் கழிவு நீரை சுத்திகரிப்பது போன்ற நடைமுறைகள் இறைச்சி கழிவுகளை அழிப்பதில் இல்லை என்பதும் வேதனைக்கு உரியது. இந்த வகையில் அசைவம் என்பது விலங்குகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தும் நிகழ்வு உருகளுக்கு வழிவகுத்து வருகிறது. இவ்வாறு நிர்வாகிகள் கூறினர். நன்றி.